என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றியவர்களுக்கும் துரோகம் செய்தவர்களுக்கும் என்ன நேர்ந்தது என்று இப்போது உன் அப்பா சொல்ல போகின்றேன். ஏனென்றால் என் அன்பு குழந்தை இரவும் பகலும் பாராமல் செய்த துரோகத்திலிருந்து மீள முடியாமல் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த கண்ணீருக்கு இந்த பதிவானது பதில் சொல்ல போகிறது. அவர்களுக்கு உண்டான தண்டனை இப்போது கொடுத்தேன் என்று அப்பா முழுவதுமாக விளக்கப் போகின்றேன். அதனால் உன் கண் முன்னே 2 நாட்களுக்குள் உன்னை தேடி அந்த செய்தி வரத்தான் போகிறது. அதனால் இந்த பதிவை முழுவதுமாக கேள். ஏனென்றால் நீ மீளா துயரத்தில் இருக்கிறாய். உன் மனவேதனை என்ன என்பது உன் அப்பாவிற்கு புரிந்துதான் தினந்தோறும் என் பிள்ளைக்கு ஆறுதல் சொல்லி தேர்த்த வேண்டும். வாழ்க்கையில் என் பிள்ளை இன்னும் பல சாதனைகளை சாதிக்க வேண்டும். அதற்காக இந்த சிறு தடைகளில் இருந்து மீண்டும் அன்பு பிள்ளையை அன்பாக வர வேண்டும், தைரியமாக வர வேண்டும் என்பதற்காக இந்த அப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என்னவெல்லாம் நினைத்தாயோ அதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதற்குண்டான தைரியமான முதல் அடியே இதுதான். என் பிள்ளையே, இப்போது உனக்கு துரோகம் என்று அந்த வலிகளை நினைத்து நினைத்து நீ கண்ணீர் வடிக்கிறாய். ஆனால் நீ சிந்தும் ஒவ்வொரு துளி கண்ணீருக்கும் கர்ம வினையானது அவர்களுக்கு சரியான பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது. என் பிள்ளையே, அந்த பாடம் என்ன தெரியுமா? அதற்கு முன்னதாக சிறு விஷயத்தை உனக்கு சொல்ல விரும்புகின்றேன். வாழ்க்கையில் நாம் மிக பெரிய விஷயத்தை அடைய வேண்டும் என்பதனால் சிறு சிறு தடைகள், கஷ்டமான சூழ்நிலைகளை கடக்க வேண்டியிருக்கிறது. அதுவும் எதற்காக தெரியுமா? வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு மிக பெரிய விஷயத்தை சாதிக்க போகிறாய். அதில் ஒரு நபரை நீ பார்க்க இருக்கும், பல நபரை சந்திக்க வேண்டியிருக்கும். அந்த சந்திக்கும் நபர் எல்லாம் நல்லவர்கள் என்று நீ நம்பிவிடக் கூடாது அல்லவா? இப்போது நீ அனுபவிக்கும் கஷ்டங்களும் துரோகங்களும் எதிர்காலத்தில் உன்னை வாழ வைக்கும். உண்மையானவர்கள் யார், பொய்யானவர்கள் யார் என்று நீ சிந்தித்து முடிவுகளை எடுப்பாய். அந்த முடிவால் உன் வாழ்க்கை இன்னொரு முறை இந்த வகையில் தடைகளோ கஷ்டங்களோ துரோகங்களோ அனுபவிக்க முடியாது. அதற்காகத்தான் இந்த பாடத்தை உன் வாழ்க்கையில் அனுமதித்திருக்கிறேன் என் பிள்ளையே. ஏனென்றால் வருங்காலத்தில் என் தங்க பிள்ளை உலகம் போற்றும் அளவிற்கு வாழ்க்கையை வாழப் போகிறது. அந்த பாதையை நான் உருவாக்கிவிட்டேன் ஏற்கனவே என்று என்னை அன்னையே என்று நினைத்த அப்பா என் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை தீருங்கள். எனக்கு எவரும் கிடையாது, உதவவும் யாரும் கிடையாது. தந்தையாகவும் உறவாகவும் நண்பராகவும் எனக்கு அனைத்துமே நீங்கள் தான் என்று என்னை நம்பி வந்த குழந்தையை எப்படி மற்றவர்களை ஏமாற்றும் அளவிற்கு வாழ வைப்பேன்? மற்றவர்கள் கையேந்தும் அளவிற்கு உன்னை வாழ வைப்பேனே தவிர உன்னை மற்றவர்களிடம் கையேந்தி நிற்கும் அளவிற்கு உன்னை நான் வாழ வைக்க மாட்டேன். அதற்கு வாய்ப்பே கிடையாது என் பிள்ளையே. இன்று சில துரோகத்தால் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். ஆனால் வருங்காலத்தில் அவர்கள் செய்த கர்ம வினைக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நீ மீண்டும் வர வேண்டும், நீ சாதிக்க வேண்டும். மற்றவர்களுக்காக கண்ணீர் வடிக்க இந்த பிறவியை எடுக்கவில்லை. உன்னுடைய தனித்துவமான திறமை ஒன்று உனக்குள் ஒளிந்திருக்கிறது. இந்த கஷ்டமான நேரத்தில்தான் அது வெளிவரப்போகிறது. அது வெளிவந்து உலகம் போற்றும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழப் போகிறாய். பிறகு நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? இன்னும் ஏமாந்து விட்டோம், நம் வாழ்க்கையில் பல துரோகத்தை சந்திப்போம், எதிர்காலம் எப்படி இருக்கும், இன்னும் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டும் என்பதெல்லாம் உன்னுடைய சிந்தனையில் இருந்து முதலில் தூக்கி எறிந்து விடு. குழந்தையே, ஒவ்வொரு தருணத்திலும் நம் அப்பா நமக்கு இருக்கிறார். இன்னொரு முறை இந்த ஏமாற்றம் நம் வாழ்க்கையில் ஏற்படாது. இனி நம் வாழ்க்கையை வாழ போகிறோம் என்று நம் அப்பா வழிகாட்டப் போகிறார். இந்த உலகத்தில் எவர் துணை இல்லை என்றாலும் என் அப்பா துணை இருந்தால் இந்த உலகமே என் காலடியில் என்று தைரியமாக இரு பிள்ளையே. உன்னுடைய சந்தோஷத்திற்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். என்ன வேண்டுமோ என்னிடம் வா. நீ என்னை எப்படி அழைக்கிறாயோ அதுவாக மாறி உனக்கு எல்லா விஷயத்தையும் செய்து கொடுக்கின்றேன். இந்த உலகத்தில் எனக்கு உதவ யாரும் இல்லை என்று உன் ஆழ்மனதில் சொல்லிக் கொள்வதை முதலில் நிறுத்து. அந்த ஆழ்மனதில் உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றவன் நான். அங்குதான் நான் குடியிருக்கின்றேன். அந்த தருணத்தில் நீ சொல்லும்போது உன் அப்பாவின் மனவேதனை அதிகரிக்கிறது. என் பிள்ளையே, உன் துயரத்தை முதலில் தூக்கி எறி. உனக்கு துரோகம் செய்தவர்களையும் ஏமாற்றியவர்களையும் நான் ஒருபோதும் உன் வாழ்க்கையில் அனுமதிக்க மாட்டேன். அவர்களுக்கு தகுந்த நேரத்தில் பாடத்தை புகட்டி உன் காலில் எப்போது விழ வைக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். சரி, உன்னை காயப்படுத்தவர்களின் நிலை என்னவென்று சொல்கிறேன், சந்தோஷமாக கேள். ஏனென்றால் நீ தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது. உன்னுடைய செவிகளில் அந்த துரோகமும் ஏமாற்றமும் வந்து வந்து போகிறது. அவர்கள் பேசிய அலட்சிய வார்த்தைகள்தான் உன் செவிகளுக்கு மரண படுக்கையில் தள்ளி விடுகிறது. அந்த சிறு செவிகளில்தான் இன்று நீ வாழ வைக்கக்கூடிய அளவிற்கு உன் அப்பா அவர்களுக்கு தண்டனையை கொடுத்தேன். என்னவென்று தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையில் மீளா முடியாத துயரத்தை கொடுத்தேன். எங்கே அடித்தால் எங்கே வலிக்கும் என்று ஒரு விஷயம் இருக்கிறது அல்லவா, அங்கே அடித்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இனிமேல் அவர்களுக்கு எந்த நபரையும் விலங்குகளுக்கு கூட துரோகம் செய்யக்கூடிய அளவிற்கு அவர்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்திருக்கின்றேன். இனிமேல் சிறு எறும்புக்கு கூட நீ துரோகம் செய்யக்கூடாது. அந்த அளவிற்கு பாடத்தை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றேன். அந்த துரோகத்தால் அவர்கள் துடிதுடித்திருக்கிறார்கள், நரக வேதனையை அனுபவித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்க வேண்டுமோ அதைவிட 2 மடங்கு கிடைத்திருக்கிறது. காரணம் என்னவென்றால், நீ என் குழந்தை. வாழும் காலத்திலே அவர்கள் நரக வாழ்க்கையை வாழ்வார்கள். ஆனால் இன்னும் 2 நாட்களில் என்ன நிலை ஆகிறார்கள் என்று உன்னுடைய செவிகளுக்கு அந்த தகவல் எட்டும். உன் அப்பா நிச்சயம் செய்து காட்டுவேன். என் பிள்ளையே, என் மீது வைத்திருக்கும் பக்தியும் அன்பும் உண்மை. நீ சிந்தும் கண்ணீர் அவர்கள் பாவ கணக்கில் ஏற்றப்படும். பிறகு பார், உன் அப்பாவின் பாசத்தை புரிந்து கொள்வாய். என் பாதத்தில் விழுந்து கண்ணீர் வடிப்பாய். அப்பா, எனக்காகவா செய்தீர்கள்? என் மீது இவ்வளவு அன்பா? எனக்கு தெரியாமல் போய்விட்டதே, நான் உங்களை திட்டி விட்டேனே என்று நீ புலம்பத்தான் போகின்றாய்.
என் பிள்ளையே, இப்போது இந்த பதிவினை கேட்டு நீ தைரியமாக இருக்க வேண்டும். எதுவும் உன் வாழ்க்கையில் தவறாக நடக்கவில்லை. நீ சரியான பாதையில்தான் சென்று கொண்டிருக்கிறாய். ஆனால் உன் மனநிலையானது தவறாக நடக்கிறது. அனைத்தையும் இழந்து விட்டோமே என்று நினைக்கிறாய். எப்பொழுதும் உன் வீட்டில் மட்டுமல்ல, உன் மனதிலும் நான் இருக்கின்றேன். எப்பொழுதும் உன் கரங்களை நான் பிடித்து வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். தைரியமாக இரு, அப்பா இருக்கின்றேன். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். என்றும் உனக்கு துணை இருப்பேன் தங்கமே. என்றும் உனக்கு நல்லதையே நடத்தி கொடுப்பேன். இனி உன் வாழ்வில் இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். உன்னை கஷ்டப்படுத்துபவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து விலக்கிவிட்டேன். இனி சந்தோஷமாக இரு. ஒவ்வொரு தருணமும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். அப்பாவின் அருளும் ஆசீர்வாதமும் என்றும் உனக்கு இருக்கும். நல்லதே நடக்கும்.